நமது என்னை பாராட்டி தொப்புலாக்கரை கிராமத்தை சேர்ந்த ஐயா சுப்ராஸ் அவர்கள், கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் எனக்கு 100 ரூபா அன்பளிப்பு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் என் சார்பில், என் குடும்பத்தின் சார்பில் நன்றி. நன்றி கலந்த
போகுது பாருங்க வேகமான திருமான்.
என்ன கம்போட வந்திருக்காரு, என்ன விஷயம் தெரியலையே. எப்ப பரணி ஏவிக்கு விட்டுட்டியா? ஆர்பாணி
வா.
என்ன மோவா யாரு நீ?
என்ன போகுது போகுது? ஏ கூடாது.
அதாவது பேச்சு பேச்சா இருக்கணும்.
பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு.
எங்க இருந்து பேசணும், அங்க இருந்து பேசணும்.
என்ன போச்சு?
அங்க இருந்து வரதுக்கு வேலை கிடையாது.
என்ன போச்சு?
என்ன மானிதாயா போச்சு?
என்ன போகுது? அதெல்லாம் பேசக்கூடாது.
மானிதா போச்சு.
என்ன போகுது போகுதுன்னா என்ன போச்சு?
ஏ மானியா ஐயா, வெள்ளி மல்லை மானக்கண்டே, அழகான மான், அருமையான மான், மனதை கொள்ள கொண்ட மான். நான் மானை பிடிக்கணும்னு அவ்வளோ வந்தேன். மானோட நான் ஓட, மானோட நான் ஓட உங்க மனத்துக்கு நுழைந்து விட்டது. மானை பிடிக்க வந்த என்ன மறைச்சுக்கிட்டு என்ன யாரு கேட்க, நீ யார்? யா
என்ன யாருன்னு கேக்குறோம் நீங்க பிரியாதா? என்ன யாருன்னு கேக்குறதுக்கு, என்ன யாருன்னு கேக்குறதுக்கு நீங்க என்ன?
என்ன யார் நீ? நீ யார் முதல்ல கேட்க?
நான் யார் தெரியுமா?
யாரா என்ன பொரியா என்ன யாருன்னு கேட்டு
நான் யாரா இருந்தானே கேளுங்க.
என்ன யார் என்ன என்ன யார் என்ன கேட்கிறேன்? அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா, காவல்காரா. ஆ ஆ ஆ
யாருனே என்ன யாருனே என்று கேட்ட அன்புள்ள காவல்காரனே ஐயா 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 ஐயா. யாரென என்று கேட்டேன், யாரென என்று கேட்டேன், யாரென என்று கேட்டேன் அன்புள்ள காவல்கார ஐயா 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 ஐயா. ஆ நான் ஆ ஆ நான்
என்ன யாருன்னு கேட்கிறேன்?
ஆஹா. என்ன யாரண்டு கேட்கிற அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா. ஆ ஆ ஆ ஆ.
எங்கிருந்து எங்கே வந்த இந்திரஜால காவலரே, எங்கிருந்து
எங்கிருந்து எங்கே வந்தா காவல் உள்ள காவல்காரா, எங்கிருந்து எங்கே வந்தா அன்புள்ள காவல்காரா, காவல்காரா, காவல்காரா. யாரு நீ?
இங்கிருந்து எங்கே வந்தா இந்திரஜால வேடுவரே,
எங்கிருந்து எங்கே வந்த இந்திரஜால வேடுவரே,
இங்கிருந்து எங்கே வந்தா இந்திரஜால வேடுவரே, போகுது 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 என்று சொல்லி இங்கே ஏன் வந்தே?
ஓடி எங்க மானாயா போச்சு.
போகுது போகுது என்று மனைங்க போகுது என்று சொல்லி வந்த வேடுவரே.
போகுது போகுது என்று சொல்லி வந்த வேடுவரே, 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 ஆ வேடுவரே,
ஏய், என்ன மானம் கட்டன்றியா?
அண்ணே அண்ணே செந்திலண்ணே
மானங்கட்ட வேடுவரே.
இருக்கட்டும். இந்த மாதிரி வாசிப்பெல்லாம் நம்ம காதில் வாங்கியிருக்கோமா? இப்படி வாசிப்பா நீங்கள் இன்னைக்கு தான் கேட்டிருப்பீங்க, ரொம்ப நாளாச்சு இந்த வாசிப்புக்கிட்டு. அதனால இந்த இடத்த வைக்கணுன்றக்காக தான் அண்ணன்ட்ட வந்து இந்த வாசிப்பை காதுனால வாங்கணும்.
கடைசியில வள்ளி
இந்த பத்தியெல்லாம் ஏய் நம்ம சொந்தக்காரன் அவரு
கடைசியில மாமா இங்க பாருங்க, கடைசியில வள்ளி திருமணத்துல ஆரம்பிச்சு ஹரிச்சந்திரால கொண்டு போய் நிப்பாட்டியாச்சு.
ஏப்பா, ஏய் தெய்வந்திரா, உனக்கு பெரிய வீட்டுக்காரெல்லாம் கம்பெனி ஆகும்ல.
எந்த பெரிய வீட்டுக்காரங்க? சும்மா இருங்க சாமி.
ஐயா உள்ள
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, வாசிப்பு எல்லாரும் வாசிக்கலாம், பெட்டின்று எல்லாரும் உட்காரலாம், வாசிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அதுக்குன்னு ஒரு ராகவழி இருக்கு. ஒவ்வொரு ராகத்திலையும் எத்தனை பாடல்கள், 1000 பாடு, 300 பாட்டு, 500 பாட்டு, 1000 பாட்டு, 2000 பாட்டுகள் இருக்கு. அப்ப படிச்சாங்க நமது அண்ணே செந்தில்முருகனே அவர்களும் நமது நாரதர் அவர்களும் படிச்சார்கள் ஒரு பாட்டு. அதாவது அது என்ன ராகம்னா சிவரஞ்சனி ராகத்துல எத்தனையோ பாட்டு.
இங்க நாடகம் படிச்ச தாமரை செல்வியோட மருமை எந்த நான் வேற யாரும் இல்லை.
வேற யாரும் இல்லை, நம்ம மெதலக்குளம் கிராமத்திலே சந்திரமதியாக தமிழ்நாடு முழுவதும் வெற்றி கொடி நாட்டி பேரும் புகழும் பெற்றவங்க அருமை அம்மா தாமரை செல்வி அவர்கள். அவருடைய மருமை இந்த வேற யாரும் கிடையாது. ஏன்னா அது அந்த கை அப்படி இருந்தா அப்போ அவங்களுக்கு எப்படி இருப்பார் இவரு? பூரா ராகம் தான். இந்த ராகத்தில் வாசிப்பு எல்லாரும் வாசிக்க முடியாது. அது அன்னை செந்தில் முருகன் இருக்க அந்த சக்காதி அருளாலையும் நம்மளது மகரச வர்க்கங்களுடைய ஆதரவுனாலையும் என்னைக்கு நல்லா இருக்கணும். இருந்தாலும் ஐயா வந்த மான பிடிக்கணுமியா, உங்களை இரு மாப்பிள்ள.
மாடு மாடு விளையாண்டு பேசாதீங்க.
ஏ ஒரு விஷயம் சொல்ல, ஒரு விஷயம் சொல்லவையா?
நீங்க யாரு? நீங்க யாருங்க?
நான் அப்புறம் சொல்லுவேன்.
எப்ப நீங்க யாரு முத?
சொல்லியா போறியா? ஏ நான் கந்தவனியா? என்ன யார் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியா?
என்னது? கந்த.
வேலன் சடையன்.
உங்க அப்பா பேரு? சடைய.
ஆமா.
அப்ப நோத்தா?
நோத்தா வாய் ஊத்தி விடுவேன். ஏ உங்க அம்மா கேட்க மாட்டியா?
ஏன் நோத்தா கேட்டா தப்பா?
ஏ அம்மா கேட்க கூடாது, நோத்தா கேட்க கூடாதியா? தவறான வார்த்தை, தப்பான வார்த்தை, பிடிக்காத வார்த்தை
ஏன் தப்பு? நாடுகள் நிறுத்துங்க. நாடுகள் தோறும் பாசைகள் வேறு.
எது?
ஆமா.
இரியா, எங்க அம்மா பேரு சடச்சி. எனக்கு ஒரு அண்ணன் உண்டு, எனக்கு ஒரு தம்பி உண்டு.
உங்க அம்மா பேரு சடச்சி.
ஆமா.
அடச்சி சடச்சி மேனா.
என்னாச்சு? என்னாச்சு? சடச்சி, சடச்சி பேரியா?
உங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் நீங்க?
ரெண்டு பேரு. அண்ணன் மேல, தம்பி கீழே. தம்பி இளையவர், அண்ணன் மூத்தவர். கேள்விப்பட்டிருப்ப உலகத்தில், உலகமுக்கு கேள்விப்பட்டிருப்ப. இந்த உட்காந்துருக்காரு பார், பாத்துக்க கண்ணார.
உலகத்துல யாருக்கும் தெரியாதுப்பா.
என் தம்பியை பாத்துக்க நீ.
அண்ணன் மேலையா தம்பி கீழையா?
ஆமையா.
சொந்தத்துக்குள்ள பகை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஐயா கோவப்பட்டு பழக்கம், கோபப்படுறதும் கோவப்படுவேன், எல்லாத்தையும் கோவப்பட மாட்டேன்.
சடச்சி மையம் தானே நீங்க?
ஆமா.
உங்க ஆத்தாவை பத்தி எனக்கு தெரியும்.
நோத்தா நோத்தா திருப்பி பேசக்கூடாது, நான் வேல்ட்டு குச்சி விடுவேன்.
நான் தப்பா பேசுறேங்க.
என்னையா
நாடுகள் தோறும் பாசைகள் விரும்பாங்க.
பாசைக்குன்னா சொல்லுங்க.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம மதுரையில எப்படி பேசுவாங்க?
மதுரையில ஒரு பாசை,
ஏய் அது வரியா செல்லேசத்தை அடிக்க வேணாம். இது மதுரை.
அது உண்மை. ஆமா.
இப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க. திருநெல்வேலியில எப்படி பேசுவாங்க?
என்ன சொல்ற, என்ன பண்ற அப்படிம்பாங்க.
ஏல என்னல அங்க என்ன நக்கிற சீ நிக்கிற இங்க வாழ அப்படி திருநெல்வேலி சொல்லுவாங்க.
அது ஒரு பாசை. ஆமா. சொல்லுங்க.
இதே நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு அங்க எப்படி பேசுவாங்க தெரியுமா?
அங்க எப்படி பேசுவாங்க?
ஏனுங்க இப்பதான் வந்தீங்களா, சாப்பிட்டு போட்டு போங்க, வெத்தலை வாக்க போட்டு போங்க, அதான் அப்படி பேசுவாங்க.
எனத்த சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படி பேசுவாங்க.
நம்ம தஞ்சாவூர்ல
இன்னொரு பாசை இருக்கு மாப்பிள, அது ரொம்ப ஏங்கி போனா மெட்ராஸ்ல போயிருக்கீங்களா? ஒரு ஆட்டோ கட்ட ஒரு அட்ரஸ் கேளுங்க, 91 நோத்தா போடுவேன்.
ஐயய்ய நான் போய் மாட்டிக்கிட்டே உண்மையை சொல்றேன்.
என்ன ஆச்சா, என்ன பண்ணிக்கிட்டிய?
நேர கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போனேன்.
சரி,
கோயம்பேடு மார்க்கெட்ல இறங்கி கூடுவாஞ்சேரிக்கு வழி கேட்டேன்.
என்ன வழி கட்டிய? பலி
அண்ணே கூடுவாஞ்சேரிக்கு எப்படி போகணும்னு கேட்டேன்.
ஆட்டோ கட்டிய?
வழி எப்படி சொன்னா தெரியுமா? உங்க ஆத்தா லெப்ட் எடுத்து உங்க ஆத்தா ரைட்ல திரும்பி உங்க ஆத்தா பிள்ளையார்களை சுத்தி உங்க ஆத்தா மீனாட்சி மங்கலை சுத்தி போலான்னு இத்தனை சொல்றாப்புல.
பாத்தீங்களா? இது எதுக்கு இந்த வம்பால வாயை கொடுத்து?
எத்தனை உங்க ஆத்தா பம்பை இழுத்துக்கிறது.
ஐயா வாயை கொடுத்து அதுக்கு தான் வீட்லயே அட்ரஸை வாங்கிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. வீட்லயே என்ன செய்யணும்? பெரிய விட்டு அட்ரஸை வாங்கிட்டு போகணுமியா? வம்பா மாதிரி வம்பா பேசக்கூடாது. சரியா இருக்கட்டும், பரவாயில்லை. நீங்க யார்?
வீரத்தேவன்.
வீரத்தேவனா? எப்ப மறுமையில கொஞ்சம் பொறுப்பு.
என்ன நான் வீரத்தேவன் தாங்க.
வீரத்தேவன்னா எனக்கு வீரத்தேவன்னா அப்ப நம்மளுக்கு நெருங்கிய சொந்த. சரி, அடுத்து வீரத்தேவன் சொல்லிட்டீங்கல்ல, உங்க அப்பா பேர் என்ன?
ஆமா. நம்பி.
அடடே, ரொம்ப நெருக்கி ஆத்த நெருக்கி இறங்கிட்டே ஆத்துக்குள்ள நீ கடலணும்ல. அப்ப உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, அட மாப்பிள சும்மா முறைக்காத மச்சான் சொன்னார்.
என்ன மாப்பிள?
உங்களையும் பார்த்தோன்னு தெரிஞ்சிச்சு.
என்ன மாப்பிள்ள?
நீங்க விஷயமா தான் வந்திருக்கீங்க.
மாப்பிள்ள
என்னைக்கு உங்க அப்பா பேர் உங்க அம்மா பேரை சொன்னீங்களோ அதோட எனக்கு தெரிஞ்சு போச்சு.
மாப்பிள்ள, அதாவது இருக்கு மாப்பிள்ள, இந்த உலகத்திலே காதுல பூ வச்சு வந்தவன் நீ ஒரு ஆள் தாயா.
நீங்க நானும் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில மொட்டை குண்டியா விளையாண்டோம். ஏன்
தங்கச்சியை பையன் கூட்டி விட வந்திருக்கீங்களே.
என்ன காதுல பூ வச்சா கூட்டி வந்து விட வந்தேன்?
இருக்கட்டும் மாப்பிள்ள, இருக்கட்டும் மாப்பிள்ள. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
காலையில என்ன ஊர்ல போறப்பெல்லாம் பேசுறக்கா
நீ கூட நம்ம கம்மாயில மீன் பிடிக்கும் போது நான் கழுத்தியை பிடிச்சேன், நீ என்ன செஞ்ச?
நான் உங்க
இந்த வாட்டி எப்படி பேசக்கூடாது, சின்ன பிள்ளை வேண்டாம் விளையாட்டு. இருந்தாலும் மாப்பிள்ள ஒண்ணு மாப்பிள்ள, நான் உன் தங்கச்சியை தான் தேடி வந்தேன்.
இங்க பாருங்க, ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க, உள்ள விடுங்க.
அப்படியா? இன்னொரு ஆள் யாரு?
என் ஒண்ணு என் தங்கச்சி, இன்னும் ஒண்ணு
சரி, இன்னொன்னு யாரியா?
இந்த சட்டி கலந்து வச்சுல உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சியா? போதுமா
பாட்டு
போதுமா போதுமா போதுமா. என் தங்கச்சின்னு சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்குடா. பேசாம இப்படி இறங்கி நடந்து ஊர் பக்கம் போயிடலாம் இருக்குடா.
இவ்வளவு நேரம் உள்ள அவுத்து போட்டு தெரிஞ்சா இப்ப மூடிக்கிட்டு வர்றா பாருங்க. எதை
வழக்கு தப்பிய மான்களே மான் வர கண்ட நீங்களே, வழக்கு தப்பிய மான்களே மான் வர கண்ட நீங்களே, வழக்கு தப்பிய மட்டலுக்கு மான்களை கண்ட மான்களே மான்களே கண்டகளா.
நான் பாடுமா? சுடு சுடு சுடு. ஆமா, தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்க. ஏ மானே தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்க.
மாப்பிள இங்க வா. நான் சும்மாவே நான் சூடு குடிச்சு போயிடுறேன். ஏன் மாப்பிள நீ எல்லாம் தங்கச்சியா இல்ல என் பேத்தி?
நீர் கடுப்பா?
மச்சான்
என்கிட்ட தைலம் வாங்கி தடவை நல்லா இருக்கும்.
மச்சான் இடம் மாத்தி தெரியாம குத்திட்டே மச்சான்.
உன் தைலத்தை வாங்கி தேய்ச்சா அப்படி இருக்கும்.
ஆமா,
நீ எல்லாம் ஒரு தங்கச்சி.
அவன் எப்படியா உசுப்ப உடிச்சு போடுங்கடா, நாடகம் முடிய போது உச்சி
வாய் கொடுத்து பாரு.
ஏ லூசு பையன் படுத்த லூசு பையன் போய்
போடுங்கடா.
எங்க ஆட்ட போறது?
ஆட்ட போவா.
அனுப்பிடு அனுப்பிடு அனுப்பிடு, எந்திரிங்கடா.
ஏன்டா
வந்தார வாழவைக்கு வந்தம்ம நாட்டிலே அருமையான ஒரு வரவேற்பு கொடுத்திருக்கீங்க. வரவேற்பு கொடுத்த உங்களுக்கு
நல்லா வரவேற்பு கொடுங்க.
அவர் ஆட சொல்லுது.
ஆடுவார்.
நான் ஒரு இது வேடு ஆடக்கூடாதுமா?
வேடுவர் ஆடலன்னா வேடுவர் ஆடலன்னா நன்னெரும்பு காணாம போயிடும்.
ஏ வேடு ஆடக்கூடாது.
ஏ ஆடல வச்சுக்க, இந்த கோயிலை நல்லா மண்ணாரி தூத்தி புடுவி.
ஏ லூசு கல்ல ஆடக்கூடாது, லூசு கல்ல.
ஆடு, உனக்கு ஆடாதியா, நீ ஆடு.
மடப்பத்துல காசு வெட்டி போட்டு
ஏ மடப்படுத்த காசு வெட்டி போடுவீங்களா?
மடப்புறத்துக்கு ஏன் போற? மடப்புறத்துக்கெல்லாம் போக மாட்டேன், இங்கனே காசை விட்டு போட்டு போயிருவேன்.
அடி பொண்ணா பிறந்தவளே எங்கம்மா மருமகளே,
ஆமா ஆமா ஆமா,
நான் கைராஜி காரணடி என் கைய தொட்டு பாத்துக்கடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி.
போடு போடு.
சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி, ஆசைப்பட்ட பட்டதினால் விட மாட்டேன், ஆசைப்பட்டதினால் விட மாட்டேன், அனுமதி இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். சீம சமத்தீராஜ்
ஏ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஜகஜ வந்தவள சின்னவளே, நீ செந்திருக்க பொட்டு வச்சு வந்தவளே.
ஏ சக்கச்ச வந்தவளே சின்னவளே, ஏ செந்தூருக்க பொட்டு வச்ச சின்னவளே.
ஜகஜ வந்தவளே சின்னவளே, நீ செந்திருக்க பொட்டு வச்சு வந்தவளே. மமன பார்த்து கடி தன்னாலே, மாமன பார்த்து கடி தன்னாலே, உன் மனசுக்குள்ள ஆசை வரும் பின்னாலே.
ஏ சீம சமத்தீரா சாத்தி, நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
தட்டி கட்டி வந்தவளே சிட்டுக்குருவி, நீ தட்டி தழுவி வந்தவளே தட்டி தழுவி.
ஒரு ஏ தா ஏ தா ஏ தா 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 ஆ ஆடியா.
எப்போதும் மாணிக்க மைனரடி, எப்போது மாணிக்க மைனரடி, நான் எப்போது வச்ச குறி தப்பாடடி, நான் எப்போது வச்ச குறி தப்பாடடி.
சீம சமத்தி ராசாத்தி, சிரிச்சா தாண்டி மகராசி. ஐயோ
செட்டை அத்து புடுவேன்.
ஏன் எடி பேத்தியில ஓக இந்த நீல எனக்கு ஒரு தங்கச்சாடா
ஒரு அவரை போட்டு ஊக குத்தா குத்திக்கிட்டு இருக்கிய.
ஒழுங்கு நீயாச்சும் குத்தணும், இல்லாட்டி நீயாச்சும் குத்தணும்.
கொண்டு விட்டியா? சோழியை முடிச்சிட்டீங்களா?
என்னையும் குத்த விட மாட்டேங்க, இவனும் குத்த மாட்டேங்க.
மாப்பிள்ள நீ சொன்ன மாதிரி என் தங்கச்சியை கூப்பிட்டியா? வந்துருச்சு. உன் தங்கச்சியை கூப்பிடுமா.
தங்கச்சி தங்கச்சி.
ஏ குருவி குத்து கொய்யா பழம் போலே.
ஐயா வந்தாரே, ஆட்டப்பாடி பாட்டு பாடி விரட்டிடுவோம், ஆண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் கூடிடுவோம்.
ஓய் ஓ ஏ
ஆட்டப்பாடி பாட்டு பாடி விரட்டிடுவோம், ஆண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் கூடிடுவோம்.
ஓய்
குருவி கொத்து கொய்யா பழம் போலே
அம்மா வந்தாலே ஐயா
கவலெடுத்து கல்லெடுத்து விரட்டிடுவோம், கனகத்தில் பாட்டு பாடி விரட்டிடுவோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
கவலெடுத்து கல்லெடுத்து விரட்டிடுவோம், கனகத்தில் பாட்டு பாடி விரட்டிடுவோம். ஏ குருவி கொத்தும் கொய்யா பழம் போலே அம்மா வந்தாரே ஐயா வந்தாரே. ஏய்
அவங்க ரெண்டு பேரும்
எது கூப்பிட்ட?
தங்கச்சி.
அண்ணனோ நீ?
என்னது?
டேய் அண்ணனோ நீ?
இன்னைக்கு டவுசர் போட்டு வந்து நல்லா.
ஏய் இங்க பாரு, அவ அவ ரொம்ப
என்னமா ஊக்க மாட்டேங்கிற?
சிரிச்சுக்கோ, லூசுகளை கூட்டியாந்து
அலக்கிருக்கி. அவ பரவி சிரிக்கிறியா? இன்னைக்கு தான் அந்த பையன் சிரிக்கிறியா?
தங்கச்சி
ஏய் அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாச்சும்?
அறிவு இருந்தா நான் ஏன் அப்படி திருறேன்?
உன்னை கேட்கல, அவளை கேட்கறேன்.
என் மண்டை மசுறு போச்சு.
ஏய் இங்க வாடி, இங்க வா, இங்க வான்னு சொன்னேன், இல்லாட்டி பிச்சு புடுவீங்க.
என்னன்னு கேளுமா.
வா இங்க, நீ இங்க வா,
எந்திரிச்சா ஊக்குல குத்தவன் எந்திரி. என் தங்கச்சி கூப்பிடுறது எந்திரிச்சு என்னன்னு கேளு.
மரியாதை இருந்தா இங்க வா.
அடிக்காத, அடிக்காத.
வள்ளி கூப்பிடுறேன், இங்க வா.
நான் சொல்றேன், அடிக்காத. அடிக்காதம்மா, வாமா.
ஆ வா இங்க.
கவிதாஸ்ரீ இல்லையா? வாங்க வேடுவரே, நீங்க வாங்க.
தங்கச்சி அவரு மான் குட்டியை உள்ள தொலைச்சிட்டாராம்.
ஆ சரி.
மான் குட்டி இல்லடா, மானு.
மானை தொலைச்சிட்டாராம்.
ஐயோ மானு தேவேந்திரா.
வேற சொல்றது நீ ஒரு பால் விட்டு சீராட்டி நான் தோண
ஏய், நான் பால் குடிச்சு குடிச்சா வட்டு பால் போச்சு போ. இன்னும் நீ பால் கொடுக்க
தங்கச்சி
தேவேந்திரன் கோச்சுக்கிறாரு.
ஏமாமா
ஏய்
மாமா பால் சாப்பிடுறியா? அண்ணன் பால் குடிக்கிறியா? யாரு நீ? நீங்க அடிக்க வேணாம், நீ பேசாம போடு, நான் அடிச்சு விடுறேன்.
என்ன பண்ற லூசு?
நான் நல்லா அடிப்பேன்.
தங்கச்சி தங்கச்சி ரெண்டு பேரும் லூஸ் ஆக்கி விட்டா காலையில விடிய காலம்.
காலங்காத்தால என்ன பேசுற?
அடிக்க சொல்றாரு அப்புறம் அண்ணன் அடிக்க சொன்னா தங்கச்சி அடிக்கிறது இல்லையா?
அண்ணன் அடிக்க சொன்னா தங்கச்சி அடிப்பியா?
ஆமா, அப்ப உங்க அண்ணன் அடிக்க சொன்னா நீ சும்மா விட்டுருவியா?
விளக்கமாறு பிஞ்சு போகும் பாத்துக்க காலையில.
வேணாம், கட்டிக்கலாம், பிரிஞ்சு போடா. சரி, ஆ, கடு, கடு.
ஏய்
டேய், எது கூப்பிட்ட?
உள்ள போனா வெளியே கூப்பிடுறா, வெளியே வந்தா உள்ள போக சொல்றீங்க.
இவளை வெளியே விட்டா தானே
எது கூப்பிட்ட? எதுக்கு கூப்பிட்ட? இவ வெறி பிடிச்சவளா இருக்க, இவள போல உள்ளதல்லு.
அவளை தள்ளுறேன்.
நீங்க விடு, அவளை விடு. இங்க விடு, இங்க வா, இங்க வா. மரியாதை.
அம்மா, என்னை கட்டி பிடிச்சாதான் வார்த்தை வரும்.
விளக்கமாறு பிஞ்சு போகும், இங்க வந்து நில்லு.
யாருக்கிட்ட?
இங்க நில்லு, இப்படி நில்லு. அப்படியே கூட உட்காந்துரு. எது கூப்பிட்ட?
அவர் மான தேடி வந்திருக்காராமா, அவர்கிட்ட நீயே கேட்டுக்குமா.
வணக்கத்துக்குரிய வன வேடுவரே, போ, ரெண்டு பேரும் உள்ள போ. ஒண்ணு நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம், போ.
ஏய், இவ்வளவு ஆத்திரப்பட, போங்கடா, சொல்லிட்டு போங்கடா. போங்கடா.
ஐயா, இதுவரைக்கிலும் இந்த நாடகத்தினை கண்டுகளித்த நாடக கலாராஸ்
இதுக்கு மேல உனக்கு விரைக்காது. இதான் பேச.
ஒன்னா நம்பர் லூஸ் முட்டையை போட்டு வச்சு என்னைய போட்டு கொடுமை ஒன்றானே, ஏன்டா அப்படி நாசமத்து போனே?
இந்த கயிறு ஆளுக்கார கையில.
நாடகத்தை கண்டுகளித்த நாடக ரசிக பொதுமக்களுக்கும் எங்களுக்காக ஒளி ஒளி அமைத்த ஒளிபெருக்கி நிறுத்தாளர்களுக்கும் இந்த நாடகத்தை அமைப்பாளருமாகிய எம் ரெட்டியப்பட்டி மாநகர போற்றக்கூடிய அன்பு தம்பி பரணி அவர்கள் சார், நன்றி நன்றி. நாதாரி கூட்டமுங்க, நாடோடி கூட்டமுங்க, தில்லேலேலேலோ, நாங்க நாடு பூரா சுத்தி வரோம் தில்லேலேலேலோ.
ஏலே ஏலோ.
ஏ ஏலே ஏலோ.
ஏலே லங்கடி ஏலேலோ.
ஏலே.
ஏலே லங்கடி ஏலேலோ. டேய், தூக்கி.
ஐயா வேடுவரே, தாங்கள் மானை தேடி வந்தாங்க கூறினால் உங்களுடைய மான் இங்குதான் வந்ததா எப்பொழுது விளக்கமாம் ரத்தின சுருக்கமாம் கூற வேண்டும்.
வந்தார வாழவைக்கு வந்தவன் நாட்டிலே திணை.